ஏறும்போது எவ்வளோ பொறுமையாக ஏறுதுல்ல, ஆனால் வரும்போது அந்த பஸ் அப்படி வரவே மாட்டேங்குது. இது நார்மல் இப்பி நூடுல்ஸ் தான். ஓடா சக்கா, ஏங்க இந்த சாக்லேட் காஃபி வந்து செம டேஸ்ட்டாக இருக்குடா. டேய், கொஞ்சம் விட்டுருந்தா கதை முடிஞ்சிருக்கும். ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்ப போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து டீ குடிக்கிறதுக்கு போகிறோம். முன்னாடி இன்ட்ரோ பார்த்துருப்பீங்க. இன்ட்ரோவில் வந்து எங்கே போக போகிறோன்றது கெஸ் பண்ணியிருப்பீங்க. பட் எந்த டீ கடைன்றது வந்து இங்கே நான் சொல்லலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டீ கடையில் வந்து டீ நல்லா இருக்குமா இல்லைன்னு எங்களுக்கும் தெரியாது. சரி, டீ குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னா சொல்லிக்கலாம் அப்படின்றனால தான் இப்போ விட்டாச்சு. ஸோ இந்த க்ளவுஸு இந்த ஹூட்டியெல்லாம் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க, நம்ம வந்து ஊட்டி போய் தான் டீ குடிக்க போகிறோம் அப்படின்னு. ஆனால் நாங்கள் ஊட்டி போக போகிறதில்ல,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நாங்கள் வந்து குன்னூர் போய் வந்து டீ குடிக்கலான்ற ஐடியாவில் இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது கடை தெரியும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா குன்னூர் தான் போய் டீ குடிக்க போகிறோம். ஸோ வாங்க அப்படியே கிளம்பலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியோட ரோட்டில் வந்து போயிட்டு இருக்கிறோம். அண்ட் அதுதான் ஊட்டி மலைன்னு நினைக்கிறேன், ரைட் சைடில் இருக்கிறதெல்லாம். பட் எனக்கும் சரியாக தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது அட்டம்ப்ட். மைக் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேக்கெட்டில் வச்சுருக்கேன்னு சொன்னேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் இருந்தப்போ பேசுகிறது கேட்கல. சரின்னு இந்த முன்னாடி வைசர் இருக்குல்ல, வைசரில் வந்து ஒரு டெக்னிக்காக ஃபிக்ஸ் பண்ணேன். அந்த டெக்னிக்கும் ஊற்றிட்டு போயிருச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வேலை செய்யலை. இப்போ உள்ளே இருக்கிற கிளாத்தில் வந்து மைக்கை செட் பண்ணி வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறேன். கேட்குதா இல்லையான்னு எங்களுக்கு இன்னும் தெரியல. ஸோ செக் பண்ணாங்க அப்படின்னா ஓரமாக நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் தெரியுதுல்ல, அந்த என்ட்ரன்ஸை பார்த்துட்டு நான் இது வழியாக தான் உள்ளே போகணும்னு நினச்சிட்டேன்.
Ich kann auch நினைக்கிறேன்.
இது உள்ளே போகிற ரூட்டு, அது வெளியே வர ரூட்னு இப்போ தான் தெரியுது இது வந்து ஸ்கூலு. ஸோ பார்த்தீங்கன்னா ஜாலியாக போயிட்டுருக்கோம். மைக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வேறு எங்கே வச்சுமே செட் ஆகலை. ஸோ ஏன் இந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டி ஏதோ கொண்டை ஊசி வளையெல்லாம் கஷ்டமாக இருக்குன்னாங்க. பட் எங்களுக்கு அப்படியெல்லாம் எதுவும் தெரியல, நார்மலாக தான் இருக்குது இப்போ வரைக்கும். ஸோ ஜாலியாக தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். பட் வந்து இப்போ ஒரு செகண்டில் உயிரை கையில் பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒரு காருக்காரங்க அப்படியே ஓவர் டேக் எடுத்து வந்துட்டாங்கன்னா. சரி ஓகே கைஸ், நாங்கள் அப்படியே மேலே போயிட்டே உங்களுக்கு காட்டுறோம். பாய். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லார் டு பரளியார் ரோட்டில் வந்து போயிட்டுருக்குறோம். அண்ட் இங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் இருக்கும். ஸோ இந்த பிரிட்ஜோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, சம்திங் 1800 அப்பயே கட்டிட்டாங்க, 1820 சம்திங்கில் கட்டிட்டாங்க. அது வந்து நார்மல் உட்டன் பிரிட்ஜாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பிரிட்டிஷ் ஏரா வந்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜை வந்து சஸ்பென்ஷன் பிரிட்ஜாக வந்து மாற்றினாங்க.
அண்ட் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் 20 அந்த இயர்லாம் எனக்கு தெரியல, நான் கீழே போட்டிருக்கிறேன். ஸோ இப்போ இந்த பிரிட்ஜு தான் வந்து லைவ்ல இருக்குது. பிரிட்ஜே பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்குது. பட் என்னென்னா ரெண்டு பஸ்ஸெல்லாம் வந்து அட் அ டைமில் போக முடியாது. லைக் ஒரு பஸ் தான் ஒரு டைமுக்கு வந்து போக முடியும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜுக்கிட்டலாம் வர்றீங்கன்னா கொஞ்சம் பார்த்து வாங்க.
5 minutes later.
அழகான மவுண்டைன் நல்லா இருக்கு. ஏங்க ரொம்ப இறங்கி வர்றவங்கலாம் என்ன ஸ்பீடில் வர்றாங்க தெரியுமா? ஓட்டுறத மேலே ஏறுறது ஈஸி போல், இறங்குறதான் டாஸ்க்கு. இங்கே பாருங்க, அந்த பஸ்ஸை பாருங்க, ஏறும்போது எவ்வளோ பொறுமையாக ஏறுதுல்ல, ஆனால் வரும்போது அந்த பஸ் அப்படி வரவே மாட்டேங்குது. அழுத்து அழுத்துன்னு அழுத்துறாங்க. சும்மா ஓவர் டேக் எடுத்துட்டு சல்லு சல்லுன்னு வர்றாங்க. பாருங்க வியூவே பயங்கரமாக இருக்கா, நிறைய மவுண்டெயின்ஸ் இருக்கு. இப்போதான் பார்த்தீங்கன்னா மைக் வந்து ஒரு செட்டிங்காக வந்திருக்கு. இங்கே பாரு அடுத்த ஒரு பிரிட்ஜு. இது வந்து அன்எக்ஸ்பெக்டட். இந்த பிரிட்ஜு வரும் நாங்கள் நினச்சே பார்க்கல. நீட்டாக போட்டிருக்காங்க. குட்டி பிரிட்ஜ். ஒரே ஒரு பெரிய வண்டி வரலாம், அவ்வளவுதான் இந்த பிரிட்ஜு. இப்போ நல்லா பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு கொண்டை விசல. இப்போ நான் அப்படியே போயிட்டு இருக்கேன். கியர் வந்து செகண்ட் கியரில் வச்சுட்டு, சாரி ஃபஸ்ட் கியரில் வச்சுட்டு அப்படியே போகிறேன். ஜஸ்ட் அப்படியே கரெக்டாக பெண்ட் பண்ணுங்க. உங்கள் ரேடியஸ்குள்ளேயே திரும்பிக்குங்க. உங்கள் ரேடியஸ்குள்ளேயே திரும்பினீங்கன்னா தான் ஆப்போசிட்டில் வர வெஹிக்கிள் வந்து ஹார்ம் பண்ணாது. நீங்கள் இந்த மாதிரியே மோஸ்ட்டாக திருப்பிக்குங்க. சேஃப்டியாக இருக்கனால சொல்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துருக்காரு அது இன்னும் பெட்டர் ஐடியா இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா this is my first time in hills with bike. காரில் நான் வந்திருக்கேன், பட் வந்து பைக்கில் வந்ததில்லை. ஸோ கைஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் இருக்காமா? நூடுல்ஸ் இருக்குது. ரெண்டு நூடுல்ஸ் வந்து சொல்லியிருக்கோம். சார் ஹேர் ஸ்டைல் என்ன சூப்பராக இருக்குது பாருங்க. இப்படி ஒரு ஹேர் ஸ்டைல் எனக்கு வந்து நின்னதே இல்லை. அதனால தான் இதுவே எனக்கு வந்து சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பின்னாடி அந்த மவுண்டெயினை பாருங்களேன். அங்கே ஒரு டவர் தெரியுது பற்றியா தூரத்தில். இது வந்து என்னன்னு போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா ஈரமாசி 90s மறை ஈரமாசி 90s கஃபேன்ற ஒரு கடை. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீ காஃபி நூடுல்ஸ் ஸ்நாக்ஸ் இருக்குது. ஸோ எங்களுக்கு இதெல்லாம் எதுவும் தேவையில்லை, எங்களுக்கு ஜஸ்ட் நூடுல்ஸ் மட்டும் தான். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரை வந்து நூடுல்ஸ் இந்த இடத்துல இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட குன்னூர் வந்தாச்சு. ஏன்னா இன்னும் ஒரு 8 கிலோமீட்டர் தான். நம்ம 8 கிலோமீட்டர் பக்கம் தான் இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, இங்கே வந்து ரேண்டமாக பைக்கில் ரோட்டில் போகிறவங்க பார்த்தீங்கன்னா எங்களை வந்து ஹாய் சொன்னாங்க. நானும் ஹாய் சொன்னேன். பட் வந்து வீடியோ வந்து செல்ஃபியில் இருக்குது. இன்னும் ஜஸ்ட் 7 கிலோமீட்டர் போனோம்னா போதும், நம்ம குன்னூர் வந்துடும். வாங்க நூடுல்ஸ் பார்ப்போம்.
அதுதான் டேய், நீங்க வா, உன்னை முதிக்கிறவா.
இப்போ நூடுல்ஸுங்க ஃபஸ்ட்டு வெயிட் வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம சூடு ஊதிக்க, ஏன்னா வெந்துடும் அடுத்து.
நார்மல் தான், எப்பவும் போல சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கு.
மஸ்ட் ட்ரைலாம் இல்லை. சரி ஓகே. ஸோ கைஸ், இந்த நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குன்னா சொல்ல மாட்டேன். இது நார்மல் இப்பி நூடுல்ஸ் தான். ஒருவேளை நீங்கள் இந்த நூடுல்ஸ் சாப்பிட்றீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கிளைமேட் வந்து கூலிங்காக இருக்குது அப்படின்னா இந்த நூடுல்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து சூடாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது நேராக பார்த்தீங்கன்னா. ஸோ வந்து ட்ரை பண்ணாதீங்க. அண்ட் வந்து எங்கள் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சார்ஜ் இல்லை. ஸோ ஃபோனை வந்து நாங்கள் சார்ஜ் போட்டுட்டு அங்கே குன்னூரில் போக வேண்டிய கடைக்கு போயிட்டு அதுக்கடுத்து வந்து vlog-அ ஸ்டார்ட் பண்ணலாம். Tan Tea வண்டி எங்கிட்ட ஓரமாக பார்க் பண்ணியாச்சு. Tan டீக்கு வந்தாச்சு, டீ குடிக்க போகிறோம். இந்த Saint Antony's higher secondary school Montfort ரோடுன்னு பார்த்தீங்களா, இது பக்கத்தில் இந்த இருக்குது இந்த கடை. So guys, first tea chocolate coffee இந்தாங்க. சுடுது சுடுது அப்படின்னு
சாக்லேட் சொல்லிட்டு சூடாக
நல்லா இருக்கா? திருப்பி குடிக்கலாமா? So guys, masala tea. ஏ மசாலா ஸ்மெல் அடிக்குதுடா. ஆடாடா, ஒருத்தே இல்லை,
என்னடி இது?
இஞ்சி ரொம்ப அதிகம். மசாலா டீ எப்படி இருக்குன்னு நான் நினச்சே பார்க்கலைங்க. இந்த சாக்லேட் காஃபி, ஸோ இதை தான் இப்போ ட்ரை பண்ண போகிறோம். ஓடரா சாக்கா, ஏங்க இந்த சாக்லேட் காஃபி வந்து செம டேஸ்ட்டாக இருக்குடா. டேய், சுகர் கட்டில் இருக்கிறனால இப்போ திடீர்னு சாக்லேட்.
சுகர்
ஆமாம், 12 நாள் ஆச்சு இன்னைக்கு.
ஓகே, லைட்டாக கொஞ்சம் சர்க்கரை போட்டலாம்.
அது நல்லாலாம் இல்லை.
சர்க்கரை நல்லா இருக்கும்.
ஏங்க சாக்லேட் காஃபி வேறு லெவலில் இருக்குது ஆக்சுவலாக. இதுக்கடுத்து கிளாசிக் சாய் வாங்குவோமா? கிளாசிக் சாய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மசாலா டீ தான் நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், நல்லாவே இல்லை. கிளாசிக்னா நார்மல் தான். இதில் பாருங்கள், இங்கே ஏதோ மசாலா வாட்டம் இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக ஃப்ளேவர் டீ தெரியாமல் வாங்கிட்டோம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நாங்கள் வந்ததே டீ குடிக்கிறதுக்கு தான். ஆனால் வந்து ஃபஸ்ட்டே வந்து காஃபி தான் குடித்தோம். காஃபி தான் செம்மையாக இருக்குது, ஹாட் சாக்லேட் காஃபி. மக்களே கொஞ்சம் விட்டுருந்தா கதை முடிஞ்சிருக்கும்.
வேற வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
இல்லை எடுக்கலை எடுக்கலை, சேரு கவுந்து விழுக போயிடுச்சு. டீ வேற சிந்திச்சு.
வீடியோ அது உள்ள
So guys, classic chai tea ஸ்மெல்லே செமையாக இருக்குது ப்ரோ, மணமாக இருக்குது. நம்ம தப்பான டீயை முதல்ல வாங்கிட்டோம்.
நல்லா இருக்காது.
செமையாக இருக்குது. என்ன தான் சொல்லுங்கள், இங்கே வந்து டீ குடிக்கிறத விட காஃபி குடிக்கிறது தான் பெட்டராக இருக்குது. அதுவும் வந்து சாக்லேட் காஃபி தான். நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து மசாலா காஃபி, மசாலா டீ ட்ரை பண்ணிவிட்டு இந்த கிளாசிக் டீ ட்ரை பண்ணியே இந்த கிளாசிக் டீ சூப்பராக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்தப்போ நீங்கள் வந்து கிளாசிக் டீ ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா it will be fine good. செம்ம டேஸ்ட்டு, செம்ம ஒர்த்து. ஸோ காய்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் டீ வந்து 15 ரூபாய் ஒர்த்து. எப்படி சொல்கிறது, குவான்டிட்டி கரெக்டாக இருக்குது, கப்பு சூப்பராக இருக்குது, டேஸ்ட் வைஸ் வந்து செமையாக இருக்குது. அதுக்கடுத்து சாக்லேட் காஃபி 40 ரூபா. 40 ரூபாய்க்குமே அது ஒர்த்து. 40 ரூபா இல்லை, 50 ரூபாயே கொடுக்கலாம், அந்த அளவுக்கு அது வந்து ஒர்த்தாக இருந்துச்சு. அண்ட் இதில் ஒர்த்தே இல்லாத என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மசாலா டீ மட்டும்தான் 25 ரூபா லாஸ். பட் ஓகே, கீழே 60 ரூபா நூடுல்ஸ்க்கு மை வச்சுட்டு வந்தோம். ஒரு நூடுல்ஸ் 60 ரூபா. ஸோ அதுக்கு 25 ரூபான்றது பரவாயில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோடிஸ் கெஃபேன்னு வந்து ஒரு கடை இருக்குது. அங்கே வந்து ஹாட் சாக்லேட் வந்து ஸ்பெஷல். ஸோ இப்போ அங்கே தான் போய் வந்து ஹாட் சாக்லேட் வந்து ட்ரை பண்ண போகிறோம். வாங்க போகலாம். ஸோ அவ்வளோ வீடியோ முடிஞ்சு. சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாபாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.